நம்ம உலகம் எவ்ளோ பெரியதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா பசிபிக் பெருங்கடல்ல இருபதாயிரம் அடி ஆழத்துல ஜப்பான்ல ஒரு அதிசய கண்டுபிடிப்பு. கேட்டா மிரண்டு போவீங்க. ஜப்பான் விஞ்ஞானிகள் பசிபிக் கடல்ல ஆறு ஆயிரத்து இருநூறு மீட்டர் ஆழத்துல, அதாவது இருபதாயிரம் அடிக்கும் மேல கருப்பு நிற முட்டைகள் குவியலா இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இது என்ன உயிரினத்தோட முட்டையா இருக்கும்னு பெரிய ஆச்சரியம். நம்ம ஊர்லயும் இப்படி ஏதாவது இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த முட்டைகளை ஆராய்ச்சிக்கு வெளியே கொண்டு வந்தப்போ நிறைய உடைஞ்சு போச்சு. கடைசியில நாலு முட்டைகளை பத்திரமா எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தினப்போதான் ட்விஸ்ட், அது முட்டையே இல்லையாம். பால் மாதிரி ஒரு திரவம், அதுக்குள்ள சின்ன சின்ன வெள்ளை உடல்கள். அப்புறம்தான் தெரிஞ்சது அது தட்டையான புழுக்களோட கூடுன்னு. இதை விஞ்ஞானிகள் பிளாட்டிஹெல்மின்டஸ்னு சொல்றாங்க. இவ்வளவு ஆழத்துல தட்டையான புழுக்களை கண்டுபிடிச்சது இதுதான் முதல் தடவை. இதுவரைக்கும் ஐயாயிரத்து இருநூறு மீட்டர் ஆழத்துல தான் தட்டையான புழுக்கள் பார்த்திருக்காங்க. ஆனா இப்ப ஆறாயிரத்து இருநூறு மீட்டர் ஆழத்துலயும் இந்த உயிரினங்கள் வாழ்றது நிரூபணமாகி இருக்கு. உண்மையிலேயே பிரமிப்பா இருக்குல்ல? இயற்கையோட மர்மங்கள் இன்னும் எவ்ளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த கண்டுபிடிப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.